படர்தாமரை நோயை சரி பண்ணுறதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த படர்தாமரை அப்படின்றது ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். இது வந்துட்டு ஒயிட் ஒயிட்டாக பேச்சஸ் பேச்சஸாக உடம்புல அங்கங்கே இருக்கும். இது உடம்புல நிறைய இடத்துக்கு ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். இதில் அரிப்பு இருக்கும். இது நம்ம அரிச்சோம் அப்படின்னா அதில் தோல் வந்துட்டு கொட்டும். இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும். இது வந்து வீட்டில் மற்றவங்க எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகுறது. ஹாஸ்டலில் இருக்கீங்க அப்படின்னா ஹாஸ்டலில் ஒருத்தவங்க கிட்டேருந்து மற்றவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகுறது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இதில் இருக்கும். இந்த படர்தாமரை பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு ஒரு நல்ல டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமை அகத்தி. இங்கே சீமை அகத்தி இலை எடுத்து லெமன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சி சாறு எடுத்துக்கோங்க. அந்த சாறை நீங்கள் படர்தாமரை இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த சீமை அகத்தி இலைக்கு இருக்கக்கூடிய ஆன்டி ஃபங்கல் ஆக்டிவிட்டி இந்த படர்தாமரை பிரச்சனையை நல்லாவே சரி பண்ணும். உங்களுக்கு சித்த மருத்துவ கடைகளில் சீமை அகத்தி களிம்பு அப்படின்னு சொல்லிட்டு மெடிசன் கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கிட்டு அந்த படர்தாமரையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நீங்கள் வாஷ் பண்ணலாம். இதுவும் நல்லாவே சரியாகும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.